Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Sony Ultra 10 speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல். அனைவரும் வருக.
Seeman உக்கு இந்த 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 பேச்சு தேவையில்லாது.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா?
பெரியார் சொன்ன சில நல்ல கருத்துக்கள் இருக்கு. அவரால் தான் இன்னைக்கு Seeman போன்றவர்கள் மைக்கை பிடிச்சி பேசுறாங்க, அரசாங்கத்தை பற்றி பேசுறாங்க.
பெரியாரால.
இன்னைக்கு முட்டா மிராஸ்தர்கள், ஆலை அதிபர்கள், ஜமீன்தார்கள் தான் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக வந்தாங்க. ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட அத்தனை பேரும் அமைச்சர்கள் ஆகக்கூடிய அளவுக்கு, ஆட்சியில் உட்காரக்கூடிய அளவுக்கு, அதிகார வர்க்கத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு இருந்ததற்கு சொன்னால் அடித்தளம் இட்டதுல பெரியார். சாமானியனுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்கணும் அப்படின்னு போராடினாங்கல்ல, அதனால தானே இன்னைக்கு என்னை போன்ற பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் இன்னைக்கு வந்து மந்திரியாக வர முடிச்சு. எந்த தலைவர்களும் தாயோடையும் தங்கச்சியோடையும் உறவு வச்சுக்கணும்னு சொல்லுவாங்களா? இது விளம்பர நோக்கத்தோடு செய்யப்பட்ட ஒரு வேலை.
ஆனா ஆதாரம் இருக்குன்றார்.
அதெல்லாம் ஆதாரம்லாம் கிடையாது.
அண்ணாமலை வேற எங்கிட்ட கூட ஆதாரம் இருக்குன்றாரு.
அவர் காட்ட சொல்லுங்க.
அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். Seeman நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
திராவிடத்தை பெரியார வீழ்த்துறது தான் என்னுடைய கொள்கைன்னு Seeman.
அது ஒரு கால் நடக்காது. திராவிடம் வந்து ஊறி போச்சு. நீ திராவிட இயக்கத்தெல்லாம் ஒரு காலும் ஒழிக்க முடியாது.
தமிழ் இனத்துக்கு எதிரானது திராவிடம்னு வைக்கிறது.
இப்போ நாங்களே வெள்ளைக்காரனா எத்தனை பேர் எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்துக்களை ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டை வந்து சிதைக்கிறதுக்கு சமம். உலகத்தினுடைய மொத்த எல்லையே குமரி தான், இந்தியாவுடைய எல்லையும் குமரி தான். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய வாழக்கூடிய பிறந்து வாழக்கூடிய அத்தனை பேரும் திராவிடர்கள், தமிழர்கள். இதில் ஒழிப்பே ஒழிப்பேன்னு சொல்றது அவரை அவரை ஒழிச்சுக்கிறதுக்கு சமம்.
ஏன் திராவிடம் ஒழிக்க முடியாதுதான் என்ன?
என்னது எப்படி ஒழிப்பீங்க? ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கான் சார். வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. அவர் சொன்ன மாதிரி பல பேர் அப்படி பேசிட்டு வீணாக போயிட்டாங்க. எல்லோரும் திராவிடத்தின் தாய் மரத்தில் வாழக்கூடிய பறவைகள். ஆகவே வந்து இதில் பிரித்து பேசி இதை உடைக்கவோ சிதைக்கவோ ஒரு கூட்டம் முயற்சி செய்துக்கிட்டு இருக்கு. இது வந்து நிச்சயமாக தடுக்கின்ற பணியை எல்லா திராவிட இயக்கங்களும் செஞ்சு விடும்.
எல்லா திராவிடம்
அது சந்தேகம் கிடையாது. அதில் நாங்களும் இருப்போம். தேசிய பாட்டிலேயே திராவிடம் வருதே, அப்போ திராவிடங்கிற வார்த்தையே, திராவிடங்கிற சொல்ல, திராவிட ஒற்றுமையை குலைப்பதற்கு ஒரு சதியை யாரோ செய்கிறார்கள். அதற்கு விலையாக துணையாக அண்ணன் Seeman போறதை நிச்சயமா எல்லோரும் தடுப்போம். அதிமுக திராவிடம்னு ஸ்ட்ராங்கா நிற்கும், அதுல எந்த சந்தேகம் கிடையாது.
திராவிட கட்சி தான்.
திராவிட கட்சி தான், அதுல என்ன சந்தேகம்? திராவிட கட்சி தான்.
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman பெரியார் குறித்து பேசிய விஷயங்கள் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்துச்சு. பெரியார் அதிமுகவினுடைய கொள்கை தலைவர்கள்ல ஒருவர். பெரியார்கிட்ட இருந்தா அண்ணா, அண்ணாவின் பெயர்ல தான் நம்ம கட்சியே. அப்படிங்கும்போது பெரியார் குறித்த அந்த பேச்சுக்கு இங்க பெரிய ஒரு கண்டனமோ, ஒரு பிரஸ் மீட்ல ஒரு பதிலா, ஒரு கேள்விக்கு பதிலா எடப்பாடி பழனிசாமி பேசுறார், அது கண்டிக்கத்தக்கதுன்னு. அதை தாண்டி பெருசா ஒரு அதிமுக தரப்புல ஒரு நெருக்கடியோ ஒரு
இல்லை சார், அவர் கேளுங்க, Seeman உக்கு இந்த இந்த பேச்சு தேவையில்லாது, தேவையில்லாது. பெரியார்கிட்ட 99 கருத்துக்கள், அவர் சொன்ன கருத்துக்கள் நல்ல கருத்துக்களாக இருக்குது. கடவுள் மறுப்பு என்பது அவர் எடுத்த கொள்கையில் எனக்கு முரண்பாடு உண்டு. நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவன், கோயில்களுக்கு போகக்கூடியவன், யாகசாலையில் போய் வணங்கக்கூடியவன். ஏன்னா அவர் சொன்ன சில நல்ல கருத்துக்கள் இருக்குது. அவரால் தான் இன்றைக்கி Seeman போன்றவர்கள் மைக்கை பிடிச்சி பேசுகிறாங்க, அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறாங்க, முதலமைச்சர் எதிர்த்து பேசுகிறாங்க, பிரதமர் எதிர்த்து பேசுகிறாங்க.
பெரியாரால.
இப்போ பெரியார், அண்ணா, புரட்சித் தலைவர், கலைஞர் எல்லாருமே அதில் திராவிட இயக்கத்தில் வந்து அவர் பெரியாருடைய வழி வந்தவங்க தானே எல்லாருமே.
ம். ம், ம், ம்.
என்ன அவங்க மைக்கை பிடிச்சி பேசி தான் சாதாரண ரிக்ஷா தொழிலாளி கூட சட்டமன்றத்துக்குள்ளே வந்தான், ஆட்டோ தொழிலாளி கூட சட்டமன்றத்துக்கு வந்தாப்புல.
ம்.
அண்ணா காலத்தில் வந்தாங்க, தலைவர் காலத்தில் வந்தாங்க, அம்மா காலத்தில் வந்தாங்க, என்னை போன்றவர்கள் அமைச்சரானாங்க. இதுக்கெல்லாம் வந்து காரணம் ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட அத்தனை பேரும் அமைச்சர்கள் ஆகக்கூடிய அளவுக்கு, ஆட்சியில் உட்காரக்கூடிய அளவுக்கு, அதிகார வர்க்கத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு இருந்ததற்குன்னு சொன்னால் அடித்தளம் இட்டதில் பெரியார். அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
அதுக்காக அவரை வந்து இவ்வளவு தொலைக்கு தரந்தாழ்த்தி விமர்சனம் பண்ணக்கூடிய அவசியம் இல்லை. இது வந்து கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, இது போன்ற தவறுகள் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கணும்.
ஏன்?
தேவையில்லாமல் வந்து கொளுத்தி போடக்கூடாது.
ம், ம்.
பச்சை பச்சையாக வந்து எந்த தலைவர்களும் தாயோடையும் தங்கச்சியோடையும் உறவு வச்சுக்கணும்னு சொல்லுவாங்களா?
ம்.
அப்படி சொன்னால் அந்த காலத்தில், இன்னைக்கு இருக்கிற காலத்தில் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவர் காலத்தில் ஒரு 70, 80, 70 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றுக்குவாங்களா?
ம்.
ஏற்றுக்கவே மாட்டாங்க. மக்கள் மத்தியில் பெரிய புரட்சி வெடிச்சிடும்.
ம்.
அதனால் வந்து செய்யாததை வந்து சொல்லாததை சொன்னதாக ஆதாரம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு ஆதாரம் இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஆதாரத்தை காட்டணும். என்ன ஆதாரம் இருக்குது? அவர் கைப்பட லெட்டர் எழுதியிருக்காரா?
ம்.
இல்லை தபால் எழுதியிருக்காரா? இல்லை கடிதம் எழுதியிருக்காரா?
ம்.
இல்லைன்னா இப்போ புஸ்தகத்தில் வந்து எழுதியிருக்காரா? பேப்பரில் அறிக்கை கொடுத்துருக்காரா? அப்படிலாம் வந்து சொல்லப்படும். அங்கங்கே சில வழிமுறைகள் இருக்குன்னு சொன்னதாக சொல்கிறாங்க.
புராணங்கள்ல இல்ல முன்காலத்துல இப்படி எல்லாம் இருந்துச்சு.
புராணங்களில் சில வழிமுறைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதில் புராணங்களுடைய முதல் தலைப்பில் அப்படி வரும்.
ம்.
பின்னாடி நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா எல்லா புராணங்களையும் பின்னாடி அதோட அர்த்தமே வேறு மாதிரி தான் இருக்கும்.
அதுக்கு அர்த்தம் வேற மாதிரி இருக்கும். ம், ம்.
நீங்கள் சகோதர பாசத்திற்கும் தாய் பாசத்திற்கும் நண்பர்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருந்தது தான் புராணங்கள். புராணங்கள்லாம் வந்து தவறுலாம் சொல்ல முடியாது.
ம்.
அதில் இந்த புராணங்களும் கரெக்டு தான். பெரியாருடைய நல்ல கொள்கைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். பெருவாரியான மக்கள் இன்றைய அரசியல் இன்னைக்கு முட்டா மிராஸ்தர்கள், ஆலை அதிபர்கள், ஜமீன்தார்கள் தான் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக வந்தாங்க, அமைச்சர்களாக வந்தாங்க.
ம்.
இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு சாதாரண ஓட்டு வீட்டில் இருக்கிறவன் இன்னைக்கு அந்த எத்தனை பேர் இன்னைக்கு சின்ன சின்ன தொழில் பண்ண, விவசாயம் பண்ணவன், கூலி தொழிலாளி இருந்தவன், கல் உடைத்தவன், விவசாயம் பண்ணவன், நெசவாளர், அத்தனை பேர் இன்னைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக வந்திருக்காங்கன்னு சொன்னால் அன்னைக்கு அவங்க பேசி பல கருத்துக்களை கடுமையாக சொல்லி வெள்ளைக்கார ஆட்சி முன்னாடியும் பேசி அதுக்கு பின்னாடியும் பேசி அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் ஆட்சியில் உன்னுடைய தவறுகளை சுட்டி காட்டி பேசி ஜமீன்தார் இதை தர்பாரை ஒழிக்கணும், ஆலை அதிபருடைய தர்பாரை ஒழிக்கணும், சாமானியனுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்கணும் அப்படின்னு போராடினாங்கல்ல. அதனால தானே இன்னைக்கு என்னை போன்ற பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் இன்னைக்கு வந்து மந்திரியாக வர முடிச்சு. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து இழிவுபடுத்தி பேசுறது சீமானுக்கு அழகு கிடையாது. இது விளம்பர நோக்கத்தோடு செய்யப்பட்ட ஒரு வேலை.
ஆனா ஆதாரம் இருக்குன்றார்.
என்ன ஆதாரம் இருக்கு? நான் இவர் பேசுனதுக்கப்புறம் நானும் சில இடத்துல லைப்ரரியில் பார்த்தேன், அதெல்லாம் ஆதாரம்லாம் கிடையாது. ஆதாரம்லாம் கிடையாது. எந்த ஆதாரம் இருக்குது?
அண்ணாமலை வேற எங்கிட்ட கூட ஆதாரம் இருக்குன்றாரு.
அவர் காட்ட சொல்லுங்க. அவர் போகிற வாக்கில் சந்தடிச்சாக்கள் ஏதாவது சொல்கிறாரு. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அதாவது வந்து சினிமாவில் அண்ணா எழுதின கதை வசனத்தில் சில கருத்துக்கள்லாம் வரும், கலைஞர் எழுதுகிற கதை வசனத்தில் சில கருத்துக்கள்லாம் வரும். அந்த கருத்துக்களுடைய ஆரம்ப சூழ்நிலையை நம்ம பார்க்கக்கூடாது. முடிவு என்னவா இருக்குன்னு தான் பார்க்கணும். முடிவு சரியான முடிவாக மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவுகளை தான் வந்து அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க தலைவர்கள். அதுக்காக வந்து இப்படி வந்து படார்னு கீழ்த்தனமாக வந்து சொல்வது வந்து சமுதாயத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை மறைப்பதற்காக இதை திருப்பிவிட்டது மாதிரி எனக்கு தெரியுது.
என்ன பிரச்சனையை மறைக்கிறதுக்கு திருப்பிடுவார்?
என்ன பிரச்சனை தெரியல எனக்கு. இது எங்கேருந்து வெடிச்சிருந்து தெரியலையே, திடீர்னு ஒரே ராத்திரியில வந்துருச்சு இந்த பிரச்சனை. பெரியார் இறந்து எவ்வளோ நாள் ஆகிப்போச்சு. அவர் எந்த அரசியலுக்கு இதுலேயும் பதவிக்கு வர நினைக்கல, மக்கள் பிரதிநிதியாக வர ஆசைப்படலை, எந்த இதுக்கும் அவர் வர நினைக்கல. வர நினச்சிருந்தா ஆமாம், தேர்தலை வந்து தேர்தலே வேண்டாம், தேர்தல் இல்லாத ஒரு மனமாற்றத்தை தான் மக்களிடத்தில் எதிர்பார்க்குறேன்னு சொன்னார்.
தேர்தலே வேணாம், தேர்தல் புறக்கணிப்புன்னு இருந்தாரு.
அண்ணா தேர்தல் மூலமாக தான் வந்து அரசியல் அதிகாரத்தை பெற்றால்தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்னு சொல்லி முடிவெடுத்தார். அதனால அண்ணா திரும்பி அவர் அடுத்து விலகி வந்தார். தீக்காலிருந்து விலகி வந்தாலும் தலைவர் பதவியை அவருக்காக வச்சிருந்தார். பெரியார் தான் நான் தலைவர்னு சொன்னார். ஏன்னா அப்படி சொல்லி தான் அண்ணா வந்தார். அதுக்கு முன்னாடி கலைஞர் வந்தார், எம்ஜிஆர் தலைவர் எம்ஜிஆர் வந்தார், அம்மா வந்தாங்க. எல்லாரும் வந்து அங்கங்கே அவங்க சில நல்ல பணிகளை செஞ்சுருக்காங்க. எந்த மனிதனும் வந்து 100% வந்து சுத்தமான ஆளாக இருக்க முடியாது. மனிதர்கள் தானே, இறைவனால் படைக்கப்பட்டவர்கள் தான் என்னுடைய கருத்து. அங்கே சில தவறுகள் இருக்கலாம், சில தப்புகள் இருக்கலாம். அதவே பெரிதுபடுத்தி பூதகமாக பார்க்கறத விட அவர்கள் செய்த நல்ல செயல்கள், அவர்களுடைய சொற்பொழிவில் உள்ள நியாயங்களை ஏற்றுக்கிட்டு அந்த பிரச்சனையை விட்டுணும். அதை ஒரு பெரிய பிரச்சனையை இப்போ ஆக்குவது என்பது சமுதாயத்துக்குள் சமூகத்துக்குள் ஒரு பிளவை ஏற்படுத்துகின்ற சதி வேலை தான்.
திராவிடத்தை பெரியார வீழ்த்துறது தான் என்னுடைய கொள்கைன்னு seeman நடக்காதா?
அது ஒரு கால் நடக்காது.
ஏன் சார்?
நடக்காது சார். திராவிடம் வந்து ஊறி போச்சு. இந்த கருத்துக்களை நான் முற்றிலும் முரண்படுவேன். நீங்கள் பெரியார், அண்ணா, கலைஞர், அம்மா, தலைவர், எடப்பாடியார் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பூரா திராவிட சித்தாந்தத்தில் வந்தவங்க தான். எல்லாமே வந்து திராவிட உணர்வு உள்ளவங்க தான். ஏன்னா அதனால் வந்து இதை வந்து திராவிடத்தை வேற இருப்புன்னு சொன்னார்னா அவரை வேற எடுத்துருவாங்க.
அதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் வந்து ஆகாது. அவர் சொல்கிறாரு, நான் பனங்காட்டு நரி நரின்னு சில பேர் சொல்கிறாங்க, நான் பனங்காடே நான் தானுங்கிறாரு, திடீர்னு வன்னிக்காடு புலிங்கிறாரு. என்ன இதெல்லாம் மைக்கில் பேசலாம் ஒழிய இயல்பான நடைமுறை வாழ்க்கைக்கு வந்து அவருடைய பேச்சு எடுபடாது. இளைஞர்கள் வந்து 18 வயசு இளைஞர்களை தன் பக்கம் வைத்துக் கொள்வதற்காக அவர் பேசுகின்ற பேச்சாகத்தான் இதை பார்க்க வேண்டும் ஒழிய அவர் சொல்கின்ற கருத்தில் உண்மை இல்லை.
திராவிடம் தான் தமிழ்நாட்டை தமிழ் இனத்தை சீரழிக்குது, கெடுக்குது அப்படின்னு சொல்றாருல்ல. 50 ஆண்டு காலத்து திராவிட ஆட்சி தான்
நீங்கள் நீங்கள் கேளுங்க, தமிழ்நாட்டையும் பாருங்கள், பீகாரையும் பாருங்கள். பீகாரை போய் பாருங்கள், பாட்னா தலைநகரை பாட்னாவை பாருங்கள், சென்னையை பாருங்கள். நம்மளை விட 100 வருஷம் பின்னாடி இருக்காங்க அவங்க. குறைஞ்சபட்சம் 50 வருஷம் பின்னாடி இருக்காங்க. இங்கே இன்றைக்கி திராவிட ஆட்சியாக வந்ததுனால தான் திமுக அண்ணா திமுக தொடர்ந்து மாறி மாறி ஆண்டதுனால தான் இன்றைக்கி வந்து இங்கே வந்து கல்வி அறிவு கூடிச்சு, தொழில் வளம் கூடிச்சு, வாழணுங்கிற நம்பிக்கை இளைஞர்கள் மத்தியிலே உருவானது. ஏதோ ஒரு இயக்கத்தில் வாழ இருக்க வேண்டும் என்று பிடித்த இயக்கம்னு சொன்னால் ஒன்று அண்ணா திமுகவாக இருக்கும், திமுகவாக இருக்கும். ரெண்டு வேண்டான்னு சொல்லக்கூடியவங்க சீமா முன்னாடி போவாங்க, யார் முன்னாடியே போவாங்க. அவர்களை தக்க வைப்பதற்காகத்தான் சீமா அப்படி பேசுகிறாரு. நீ திராவிட இயக்கத்தெல்லாம் ஒரு காலம் ஒழிக்க முடியாது.
இல்ல சார், தமிழ் இனத்துக்கு எதிரானது திராவிடம்னு வைக்கிறது.
இப்போ நாங்களே வெள்ளைக்காரனா? நாங்கள் என்ன வெள்ளைக்காரனா? ஒரிஜினல் தமிழ் வேணும், தமிழர்கள் நாங்கள்.
ஏன் தமிழனா ஒன்றிணைங்க, ஏன் திராவிடனா இருக்கணும்?
நான் ஆமாம், இது வந்து நீங்கள் சார் தமிழ்நாட்டில் வந்து எல்லாரும் இருக்காங்க. இவர் சீமா முன்னாடி ஒரு பேச்சு பேசினார், தெலுங்குன்னு சொல்லி பிரச்சனை உருவாக்கி விட்டார். நீங்கள் வந்து மொழியால் அவங்க தெலுங்கு பேசுவாங்க, ஆனால் இனத்தால் அவங்க தமிழர் தான். அவர்களை பிரித்து விட்டார். அப்போ ஒரு பிரச்சனையை உண்டாக்குனார். திராவிடம் சொன்னால் அதில் எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே வந்து மலையாளி இருக்காங்க, தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்த மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்காங்க, தெலுங்கு பேசக்கூடியவங்க இருக்காங்க. இங்கேயே பிறந்த 1000 வருஷமாக விவசாயம் பண்ணி காடு கரையெல்லாம் நஞ்சு இதை விவசாய இடமாக்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லா சேட் இருக்காங்க, மார்வாடிகள் இருக்காங்க, எல்லாருமே இங்கே வந்து சென்னை வந்து தமிழ்நாடு வந்து இந்தியா முழுக்க வாழக்கூடிய மொழிகள் பேசக்கூடிய இங்கே மொத்த கலாச்சாரம் இங்கே தான் இருக்குது. இங்கே இருந்தால் பல மொழிகள் உருவாகியே போயிருக்கு.
தமிழுக்குன்னு ஒரு தனி
தமிழிலிருந்து தாங்க உருவானதாங்க எல்லா மொழியும் தமிழிலிருந்து உருவானதான். தமிழ் 15,000 ஆண்டுகளுக்கு முன்பு உண்டான மொழின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி தான் மற்ற மொழிகள்லாம் வருது. இதனுடைய கிளைகள் தான் அது. தாய் கிளை தமிழ் தான். அதனால் வந்து இங்கே வந்து பிரிவினை பேசப்படாது. அதனால திராவிடம் என்ற ஒரு போர்வையில் அனைவரும் சமம் என்று அண்ணா சொன்னார், புரட்சித் தலைவர் சொன்னார், அது கலைஞர் சொன்னார், எல்லாரும் சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க. திராவிடம் என்ற போர்வையில் இனத்தில் தமிழ் ஒவ்வொரு பிரிவுகளாக இருக்கிறோம்.
அதை வந்து இதில் வந்து பிரித்து பிரித்து பார்த்து பிரிக்கக்கூடாது. நீங்கள் வந்து இங்கே திருமலை நாயக்கர் ஆண்டிருக்கார், மதுரை தலைநகராக கொண்டு. பாண்டியர்கள் ஆண்டிருக்காங்க, சோழர்கள் ஆண்டிருக்காங்க, சேரர்கள் ஆண்டிருக்காங்க, பல்லவர்கள் ஆண்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமுதாயத்தை உள்ளவர்கள் தான். அப்போ எல்லாரும் இங்கே இருந்திருக்காங்களே, இப்போ இல்லையே, 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்காங்களே, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இருந்திருக்காங்க. ராணி மங்கம்மா ஆண்டிருக்காங்க. எல்லாரும் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எல்லாருமே ஆண்டிருக்காங்க. எல்லாருமே வந்து ஆண்ட பரம்பரை தான். ஒவ்வொரு நேரங்களில் ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொருத்தர் ஆண்டிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை கூட வந்து சீமா வந்து கடுமையாக தான் பேசினார். வீரபாண்டிய கட்டபொம்மனை இந்த நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணவரா? உணர்வோடு இருந்து போராடி தூக்கு கயிறை சிரிச்சுக்கிட்டே போய் தூக்கில் ஏறினவர், நாட்டு சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர் அழகுமுத்துக்கோன் யாதவர். அவங்களாம் பீரங்கி வாசலை வச்சு சுட்டாங்க. பூலித்தேவ வீரன் மாமன்னன் பூலித்தேவன், வீரன் சுந்தரலிங்கம், எத்தனை பேர் எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்துக்களை ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பித்தாங்கன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டை வந்து சிதைக்கிறதுக்கு சமம். தமிழ்நாடு வந்து இங்கிட்டு மலை, மேற்குத்தொடர்ச்சி மலை, இங்கிட்டு பெருங்கடல், இங்கிட்டு சென்னை கும்மிடி பூண்டி இது, அங்கிட்டு குமரி. இந்தியாவுடைய எல்லை மட்டும் கிடையாது, உலகத்தினுடைய எல்லை தமிழ்நாட்டின் எல்லை குமரி. மிகப்பெரிய ஒரு நேம் நமக்கு இருக்குது. உலகத்தினுடைய மொத்த எல்லையே குமரி தான், இந்தியாவுடைய எல்லையும் குமரி தான். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய வாழக்கூடிய பிறந்து வாழக்கூடிய அத்தனை பேரும் திராவிடர்கள், தமிழர்கள். இதில் ஒழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்றது அவரை அவரை ஒழிச்சுக்கிறது சமம்.
ஏன் திராவிடம் ஒழிக்க முடியாதுதான் என்ன?
என்னது, எப்படி ஒழிப்பீங்க? ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கான் சார், ஒவ்வொரு வீட்லேயும் திராவிடம் பேசக்கூடியவர் இருக்காங்க. திராவிடம்னா தமிழ் தான் சார், தமிழன் தான் சார் திராவிடன். நீங்கள் ஏன் பிரித்து பிரித்து பார்க்குறீங்க? அவனை எதுக்கு நீங்கள் வந்து மராட்டிலேருந்து வந்திருக்கான், பஞ்சாப் பம்பாயிலேருந்து வந்திருக்கான்? கிடையாதே, இங்கேயே இருந்தவங்க சார். இதில் நீங்கள் திராவிடத்தை ஒழிப்பு ஒழிப்பு சொல்கிறது வந்து பேராசைப்பட்டு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒன்றும் நடக்காது. அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை. அவர் சொன்ன மாதிரி அது அந்த பக்கம் முளைக்கும், இல்லை இந்த பக்கம் முளைக்கும்.
இப்ப இங்க முளைச்சிருக்கு, நானே எதிர்பார்க்கலையே.
இப்போ எங்கள் பக்கம் முளைக்கும், முளைக்கும். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, அது வந்து வாய்ப்பு இல்லை. பல பேர் அப்படி பேசிட்டு வீணாக போயிட்டாங்க. சீமா மாதிரி பல பேர் பேசிட்டு திராவிடத்தை ஒழிக்க போகிறேன், திராவிட இயக்கங்களை அழிக்க போகிறேன், திராவிட இயக்கங்களையே கருவோடு வீழ்த்த போகிறேன்னு சொல்லிட்டு வந்தவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. அந்த வரிசையில் அண்ணன் சீமானும் சேர்ந்துடக்கூடாது.
ஏன் சார் அப்ப ஒழிக்க முடியலன்னு பார்க்கலாம்?
ஒழிக்க முடியல சார், மக்களோடு மக்களாக இந்த உணர்வு போயிடுச்சு. நீங்கள் ததங்களை தமிழ் வேற திராவிட வேறன்னு பிரித்து பார்க்காதீங்க. பிரித்து பார்த்தாலே பிரச்சனையை உருவாக்குறாங்கன்னு தான் அர்த்தம்.
தமிழுக்கு இன்னும் சிறப்பு நிறைய செய்யலாம்ல, முழுமையா ஒரு தமிழ் இனம், தமிழ் தேசிய அரசியல்னா இன்னும் தமிழுக்கு நிறைய சிறப்பு செய்யலாம்ல.
சார், தமிழ் தேசியத்துக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு seeman சொல்கிறாரு. தமிழ் தேசியத்திற்காக பாடுபட்டவர்கள் வந்து திராவிட தலைவர்கள் தானே, திராவிட இயக்க தலைவர்கள் தானே.
நீங்கள் அதில் வந்து யாரையும் பிரிக்க முடியுமா? யாரை சொல்லுங்கள்? இவரை விட வந்து அதிகமாக தமிழ் தேசியத்துக்கு பாடுபட்டவங்க, ஈழ போராட்டங்கள் எல்லாம் வந்து இப்படியெல்லாம் வந்து பாடுபட்ட ஆளுகள்லாம் அங்கே இருக்காங்க. அவங்கெல்லாம் சும்மா பழ நெடுமாறன், அண்ணன் வைகோ, எவ்வளோ பேர் இருக்காங்க. எவ்வளோ பேர் எதுக்காக ஈழ போராட்டத்துக்காக தமிழ் உணர்வோடு தமிழர்களை வந்து உணர்வுபடுத்தி பேசி தமிழ் மத்தியில் தமிழ் உணர்வை உருவாக்கினவங்க, தமிழன்னா மா வீரர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்தியா உலக கண்டமே பேசக்கூடிய அளவுக்கு ஒரு புரட்சியை உண்டாக்குனவங்க புரட்சி புயல் அண்ணன் வைகோ அவர்கள். அவருடைய பேச்செல்லாம் எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு தெரியும். பழ நெடுமாறன் போன்றவர்கள் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தமிழ் ஈழத்திற்காக தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து அன்னைக்கு கொடுத்தது உலகத்துக்கே தெரியும். அவரை விட தமிழ் உணர்வாளர்கள் இல்லையா? அவர்களெல்லாம் பிரித்து பார்க்க சொல்கிறீங்களா எங்களை? எல்லோரும் திராவிடத்தின் தாய் மரத்தில் வாழக்கூடிய பறவைகள். ஆகவே வந்து இதில் பிரித்து பேசி இதை உடைக்கவோ சிதைக்கவோ ஒரு கூட்டம் முயற்சி செய்துக்கிட்டு இருக்கு. இது வந்து நிச்சயமாக தடுக்கின்ற பணியை எல்லா திராவிட இயக்கங்களும் செஞ்சு விடும்.
எல்லா திராவிட அதுல அதிமுகவும்.
அது சந்தேகம் கிடையாது. அதில் நாங்களும் இருப்போம், நான் இருப்பேன்.
ஓகே சார், பொதுவா இந்த மாதிரி விஷயம்னா ஏதாவது திராவிடம் பெரியார் சம்பந்தமா அதிமுக அமைதியா இருக்கும், இல்ல திராவிடத்துக்கு ஒண்ணுன்னா அதிமுக பெருசா பேசாதுன்னு ஒரு பார்வை முன் வைக்கிறாங்க. அதிமுக திராவிடத்தை எல்லாம் விட்டெல்லாம் தரல.
அதெல்லாம் பேசுவோம், அதெல்லாம் பேசுவோம். திராவிடம்னு சொல்லலைன்னு சொன்னால் நீங்கள் பாட்டிலே வருதுல்ல சார், தேசிய கீதத்திலே வருதுல்ல.
ஆமா,
நீங்கள் சென்னை மாகாணத்தினுடைய எல்லையே என்ன சார் அது? இன்றைக்கி இருக்கிற கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு இதெல்லாம் சேர்ந்தானே சென்னை மாகாணம். அன்றைக்கி அந்த பாட்டில் தேசிய கீத பாட்டிலே திராவிடம் வருதே. அப்போ நீங்கள் அதை வந்து அப்போ திராவிடங்கிற வார்த்தையை, திராவிடங்கிற சொல்ல, திராவிட ஒற்றுமையை குலைப்பதற்கு ஒரு சதியை யாரோ செய்கிறார்கள்.
திராவிட உட்கல வங்காளம்.
அதற்கு விலையாக துணையாக அண்ணன் சீமா போகிறத நிச்சயமாக எல்லோரும் தடுப்போம். அது நடக்காது.
அதிமுக திராவிடம்னா ஸ்ட்ராங்கா நிக்கும்,
அதிமுக திராவிடம்னு ஸ்ட்ராங்காக நிற்கும், அதில் எந்த சந்தேகம் கிடையாது.
திராவிட கட்சி தான்.
திராவிட கட்சி தான், அதில் என்ன சந்தேகம்? திராவிட கட்சி தான்.
ஒரு விமர்சனம் அதிமுக திராவிடத்தை விட்டுருச்சு விட்டுருச்சுன்றாங்க.
திராவிட கட்சி தமிழருடைய உரிமைக்காக, திராவிடத்தின் உரிமைக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்காக, அவருடைய வாழ்வாதற்காக பாடுபடக்கூடிய இயக்கம் புரட்சித் தலைவரால் விதைக்கப்பட்ட அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சித் தலைவர் அம்மாவால் வளர்க்கப்பட்ட அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எடப்பாடியாரால் வளர்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது.
நன்றி சார், உங்களுடைய நேரம் இன்னைக்கு பகிர்ந்ததுக்கு.
நன்றி சார். வணக்கம் சார். வணக்கம் sir.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Sony Ultra 10 speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல். அனைவரும் வருக.